ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும். அதே போல் இப்போ நம்ம வேலை பார்க்குற இடத்துலையும் சில ரூல்ஸ் இருக்கும். அவங்க சொல்கிறத நம்ம செய்ய முடியும். நம்ம போய் ஏதாவது செய்ய முடியுமானா கண்டிப்பாக கிடையாது. அப்போ அவங்க இதெல்லாம் பண்ணுப்பா அப்படிம்பாங்க. இப்போ வேலை பார்க்குற இடத்துலயே நீ இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லுவாங்க. அப்போ அவங்க செய்யக்கூடாதுன்னு சொல்கிற விஷயத்த நம்மளால செஞ்சுக்கிட்டே இருந்தால் நம்ம என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளை போட வெளியேன்னு சொல்லி அமுச்சு விட்டுருவாங்க. அப்போ அதே போல தான் இன்னைக்கு நம்மள பைபிள் வசனத்துல சில வார்த்தைகள் தேவன் நம்மளை சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தொரு வசனத்துல, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் வேற யாரும் பிரவேசிக்க முடியாது. அப்ப இன்னைக்கு பிதாவுடைய சித்தத்தை நம்ம அறிந்து கொள்ளணும். அப்ப இன்னைக்கு அவங்க எப்படி ஸ்கூல்ல வந்து இதெல்லாம் நீ செய்யணும், அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி அதன்படிதான் நம்ம ரூல்ஸ் இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் பண்ணணும்னு சொல்லி சில காரியங்கள் இருக்கும், ஒழுங்கு செய்திருப்பாங்க. இப்போ அதே போல தான் இன்னைக்கு நம்ம ஊழியம் செய்யலாம், இல்லை நம்ம வேலை பார்க்கலாம், இல்லை நம்ம வெளியே போகலாம், ஒரு நபரை சந்திக்கலாம், ஒரு நபரோட இணையல, இப்படி எப்படி வேணா இருக்கலாம். ஆனா தேவன் எனக்கு என்ன சித்தம் வச்சிருக்காரு, நான் இதை செய்யலாமா, இது தேவன் எனக்கு சொல்லியிருக்கிறாரா அப்படின்றத நம்ம அறிந்து செய்யும் பொழுதுதான் தேவனுடைய சித்தத்தின்படி நம்ம செய்யறவர்களா இருப்போம். அப்ப இன்னைக்கு நம்ம மனம் போன விருப்பத்துல எனக்கு இன்னைக்கு ஆசை இருக்கா, அதனால நான் அதை செய்யறேன், எனக்கு தேவன் தரிசனம் அப்படின்ட்டு சொல்லி நம்ம பாட்டுக்கு ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அதுல யார் இருக்கிறான்னா தேவன் கிடையாது, வேற யாரும் நம்மளை வழி நடத்திட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப இன்னைக்கு நம்ம தேவனுடைய சித்தத்தின்படி செய்வர்களா இருக்கும் பொழுதுதான் அந்த பரலோகத்திலும் நம்மளால பிரவேசிக்க முடியுமா? அப்ப நம்ம இத்தனை நாள் ஓடுறது, சிலர் நல்லா ஜெபிப்போம், நல்லா பிரேயர் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனா தேவன் என்ன சொல்றாருன்னு கேட்கறதுக்கு இடம் கொடுக்காம நம்ம பாட்டுக்கு ஏதாவது செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா பரலோகத்தில் நம்மளால பிரவேசிக்க முடியாது. அப்ப இத்தனை நாள் நம்ம ஓடி எதுவுமே பண்ணி அவர் நீ யாருன்னு அறியேன் அப்படின்ட்டு போயிருவார் அவரு. அப்ப இன்னைக்கு கிறிஸ்தவர்களாகிய நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்ட, இன்னைக்கு இயேசு ஏற்றுக்கொள்ளவங்க கூட அதை பார்க்கலாம். அப்ப இன்னைக்கு அவங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு நம்ம செய்யற காரியங்கள் நம்ம எப்படி செய்யறோன்றதை நம்ம சிந்தித்து தேவன் இடத்துல, இயேசுவின் இடத்துல, அப்பா நான் இந்த மாதிரி செய்ய போறேன், இது உங்க விருப்பமா, நான் அதை செய்யலாமா, எனக்கு பிரச்சனைகள் எதுவும் வருமா, இல்லை நான் கரெக்டா போவேனா எப்படின்றத தேவன்கிட்ட கேட்டு கேட்டு நம்ம செய்யும் பொழுது தேவன் அந்த காரியத்தை ஜெயமாய் மாற பண்ணுவார். அப்ப தேவனுடைய சித்தத்தின்படி நம்ம நடக்கிறதுக்கு நம்மளை ஒப்பு கொடுப்போம். இப்பயே வேற ஏதாவது நம்ம செஞ்சுட்டு இருந்தா ஏசப்பா என்ன மன்னிங்க, நான் உங்க பிரியமானது செய்ய எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லி செய் கேட்கும் பொழுது தேவன் நம்மளுக்கு உதவி செய்வார். ஆமென்.